மிக்க சேவியர் பிரவீன், சகாய பிரின்சி, திருச்சபையின் திருப்பணியாளர் முன்பாகவும் இத்திருக்கூட்டத்தின் முன்னிலையிலும் உங்கள் அன்பை நம் ஆண்டவர் முத்திரையிட்டு காத்திருமாறு இங்கு வந்திருக்கிறீர்கள். உங்கள் அன்பை கிறிஸ்து நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். ஏற்கனவே அவர் உங்களை திருமுழுக்கினால் அர்ச்சித்துள்ளார். இப்போது திருமணம் என்னும் திருவருட்சாதனத்தின் வழியாக உங்களுக்கு அருள் வளம் ஈந்து நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் என்றும் பிரமாணிக்கமாய் இருக்கவும் திருமணத்தின் ஏனைய கடமைகளை ஏற்று நிறைவேற்றவும் உங்களுக்கு ஆற்றல் அளிக்கின்றார். எனவே உங்கள் கருத்தை அறிந்து கொள்ள திருச்சபையின் முன்னிலையில் உங்களை உணவுகிறேன். சேவியர் பிரவீன், சகாய பிரின்சி, நீங்கள் இருவரும் முழு மன சுதந்திரத்துடன் திருமணம் செய்து கொள்ள எவ்வித வற்புறுத்தலுமின்றி இங்கு வந்திருக்கின்றீர்களா?
வந்திருக்கின்றோம்.
நீங்கள் மன வாழ்க்கை நெறியை பின்பற்றி வாழ்நாளெல்லாம் ஒருவரை ஒருவர் நேசிக்கவும் மதிக்கவும் தயாராக இருக்கின்றீர்களா?
தயாராக இருக்கின்றோம்.
இறைவன் உங்களுக்கு அருளும் மக்களை நீங்கள் அன்புடன் ஏற்று கிறிஸ்துவின் போதனைக்கும் திருச்சபையின் சட்டத்திற்கும் ஏற்றபடி வளர்ப்பீர்களா?
வளர்ப்போம்.
நீங்கள் திருமணம் செய்து கொள்ள விரும்புவதால் உங்கள் வலது கைகளை சேர்த்து பிடியுங்கள். இறைவன் திருமுன் திருச்சபையின் முன்னிலையில் உங்கள் சம்மதத்தை தெரிவியுங்கள்.
சேவியர் பிரவீன் என்னும் நான் சகாய பிரின்சி என்னும் உங்களை என் மனைவியாக ஏற்றுக்கொள்கின்றேன். இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உங்களுக்கு பிரமாணிக்கமாயிருந்து என் வாழ்நாளெல்லாம் உங்களை நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கின்றேன்.
சகாய பிரின்சி என்னும் நான் சேவியர் பிரவீன் என்னும் உங்களை என் கணவராக ஏற்றுக்கொள்கிறேன். இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உங்களுக்கு பிரமாணிக்கமாயிருந்து என் வாழ்நாளெல்லாம் உங்களை நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன்.
திருச்சபையின் முன்னிலையில் நீங்கள் தெரிவித்த இந்த சம்மதத்தை ஆண்டவர் கனிவுடன் உறுதிப்படுத்தி தம் ஆசியை உங்கள் மீது நிறைவாய் பொழிந்தருள்வாராக. இறைவன் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும்.
ஆண்டவரே, உம் அடியார்கள் சேவியர் பிரவீன், சகாய பிரின்சி இவர்களையும் இவர்களது அன்பையும் நீர் ஆசீர்வதித்து அர்ச்சித்து புனிதப்படுத்தி அருளும். இந்த திருமாங்கல்யம் இவர்களுக்கு பிரமாணிக்கத்தின் அடையாளமாய் அமைந்து ஒருவர் மீது ஒருவர் கொண்ட ஆழ்ந்த அன்பையும் நினைவூட்ட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆவியான தேவனே அசைவாடுமே, அருட்பொழியும் ஜீவனை ஆட்கொள்ளுமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருட்பொழியும் ஜீவனை ஆட்கொள்ளுமே. வாரும் ஆவியே, தூய ஆவியே, வாரும் ஆவியே, தூய ஆவியே, வாரும் ஆவியே, தூய ஆவியே, வாரும் ஆவியே, தூய ஆவியே. தெய்வீக அக்கினியே இறங்கி வாருமே, உம் திருக்கரத்தின் வல்லமையை பொழிந்திடும் ஐயா. தெய்வீக அக்கினியே இறங்கி வாருமே, உம் திருக்கரத்தின் வல்லமையை பொழிந்திடும் ஐயா. திருக்கரத்தின் வல்லமையை பொழிந்திடும் ஐயா.
சகாய பிரின்சி, என் அன்புக்கும் பிரமாணிக்கத்திற்கும் அடையாளமாக இந்த திருமாங்கல்யத்தை தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே அணிந்து கொள்ளுங்கள்.
என் அன்புக்கும் பிரமாணிக்கத்திற்கும் அடையாளமாக இந்த திருமாங்கல்யத்தை தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே அணிந்து கொள்கிறேன்.
அனைவரும் எழுந்து
ஒளியாம் இறைவா போற்றி போற்றி போற்றி
இவர்கள் வாழ்வில் இந்த ஒளியானது அணையாது காக்கப்பட ஆன்மீகம் தேவை.
போற்றி.
அந்த ஆன்மீகத்தின் அடையாளமாக இந்த பங்குத்தளத்தினுடைய பங்கு தந்தையாக இருக்கின்ற அருள் தந்தை கமல் அவர்கள் ஒளியை.
ஆன்மீக அருளே போற்றி போற்றி.
இந்த ஒளி இவர்கள் வாழ்வில் தொடர்ந்து நம்பிக்கையில் சுடர்விட்டு எரிய நம்பிக்கையின் அடையாளமாக இவர்கள் இருவருடைய பெற்றோர்களை அன்போடு அழைக்கின்றோம். மணமகனுடைய பெற்றோர்களும் மணமகளுடைய பெற்றோர்களும்.
நலம் தரும் தெய்வமே போற்றி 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 போற்றி.
இவர்கள் வாழ்வில் மகிழ்ச்சியால் சுடர்விட்டு எரிய மகிழ்ச்சி எனும் ஒளியேற்ற உறவினர்களை, உற்றார் உறவினர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
மகிழ்ச்சியின் நிறைவே போற்றி, மாறாத தெய்வமே போற்றி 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 போற்றி.
இப்பொழுது
நேரம்.
உள்ளதை கொடுத்து நல்லதை கேட்கும் நம்பவரின் நேரம். உன்னத உறவில் உன்னையும் என்னையும் இணைக்கின்ற நேரம்.
இறைவனே, என் தலைவனே, பலிப்பொருளாய் உம்மோடு என்னையும் இணைத்தேன் தேவா. பலியிடும் நேரம் பரிசுத்த நேரம், பலியிடும் நேரம் பரிசுத்த நேரம்.
அன்பிற்கு சகோதர சகோதரி.